என்னப்பா ஜாலியாக இருக்கீங்க போல.
என்னத்த ஜாலியாக இருக்காங்க?
வந்திருக்கோம் பொருட்காட்சி, ஜாலியாக போய் என்ஜாய் பண்ண போகிறோம் இப்போ எல்லாரும். ஆஹா,
மாச கடைசியில் அடிக்கிற வெயில் தேவையாடா இது உங்களுக்கு?
மாச கடைசியாக இருந்தால் என்னப்பா, பட்ஜெட் இருந்தால் போதும், என்றைக்குமே இல்லைனாலும் ஜாலி நாள் தான்.
என் ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. போய் டிக்கெட் வாங்க போயிட்டு.
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயி ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா? சரி, பர்ஸ் இருக்கும்ல, பர்ஸில் இருந்து காசு எடுங்க.
ஆமாம், பர்ஸு நாமெல்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
வீட்டில் வச்சுக்கிறீங்களா?
ஆமாம்,
வீட்டில் வச்சுக்கிறாராமா பர்ஸை?
ஆ
ஆ, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இந்த பாருங்க, இது என்னதா இது?
What a sudden surprise!
வா, உள்ள எல்லாம் லம்பா இருக்குது, ஏடிஎம் கார்டும் இருக்குது. போய்
ஏடிஎம் கார்டு பின் நம்பர் தெரிஞ்சால் தானே இருப்பேன்.
ஏ ஐயோ ஐயோ, நீங்கள் யார்? Boomer uncle. A T M card பின்னாடியே நம்பர் எழுதி வச்சிருப்பாரு, அதை போட்டு நான் போட்டு வாங்கிப்பேன். வாமா, நான் போய் டிக்கெட் எடுத்துட்டு வந்துடுறேன், நம்ம போகலாம் உள்ள, சரியா?
இது இந்த ஆட்டம் எப்படி ஆடுறதுனாக்கா, இப்போ நான் வந்து ஆக்ஷன் பண்ணுவேன், அதில் வந்து நீ படம் பேரை சொல்லணும், ஓகேவா? இது வந்து எப்படி நம்ம இந்த ஆட்டம் ஆடுறதுனாக்கா, நான் வந்து ஆக்ஷன் பண்ணுவேன், ஆக்ஷன் பண்ணும்போது நீ படம் பேரை சொல்லணும், ஓகேவா?
புஷ்பா என்னது புஷ்பா?
அந்த காலத்து படம் ஒண்ணு இருக்குது தெரியுமா?
ஒன்னா புஷ்பா ஒன்னு.
ஆ,
ஆ
ஐயோ சாமி.
அடுத்தது
ஆ நான் புஷ்பா புஷ்பா.
ஆ, இதுதான்
ஆ.
இதுக்கு பேரு ஜோக்கா?
நான் ஆக்ஷன் பண்ணுவேன், நீ சொல்லணும், நீ படம் பேரை சொல்லணும்.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச்ச போக்குங்க.
என்னப்பா என்ன பண்றீங்க?
அவமான பட்டாடா பிரகாஷ்.
ஆ விடுங்க, வீடியோ எடுக்கலாம் உள்ள போனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. நான் என்ன பண்ணுறது? அப்போ வீடியோ எடுக்காம எப்படி ப்ராப்ளம் ஆகும்? உங்க சோப்பு ஒரு நல்லா சிப்பிக்குள் முத்து மாதிரி ஒரு சோப்பு இருக்குது கைஸ், அந்த சோப்பு எடுக்க முடியல கைஸ். என்னைய
பிரகாஷ், இது என்னது இது?
ஏய் கைஸ், இங்கே பாருங்க கைஸ், இது என்னமோ ஒரு ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு?
வெள்ளம்
இது என்னது கைஸ்? இங்கே பாருங்களேன், சோப்பா.
ஆரஞ்சுலாம் போட்டிருக்கு.
இங்கே பாருங்க, சோப்பா கைஸ். இது பாருங்களேன், சிப்பிக்குள் ஒரு சோப்பு இருக்குது. இந்த சோப்பு நம்ம குளிச்சோம் வச்சுக்கோங்க, அப்படியே நம்ம வெள்ளை வெள்ளையாக ஆயிடுவோன்ற மாதிரி நம்புவோம். பட் ஆனால் நடக்குமான்னு தெரியல.
வெளியே போடா.
இப்போ நம்ம எங்கே போயின்னு எங்கே போகிறோம்?
பாதாம் பால் குடிக்க போகிறோம்.
பாதாம் பால் குடிக்க போகிறோம் கைஸ். அப்பா வந்து ஆசைப்பட்டாரு, பாதாம் பால் வாங்கினாதான் மற்ற கடையெல்லாம் சுத்தத்துக்கு வருவாராம். ஆனால் நாங்கள் இப்போ பாதாம் பால் குடிக்க போயிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா இடத்துலையும் பாட்டு போட்டுறாங்களா, காப்பிரைட் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் சுற்றிலும் பாட்டு, பின்னாடி ஒரு நதிய நதிய பாட்டு, அங்கே ஒரு பாட்டு ஓடுது, எல்லாம் ஒரு பாட்டு ஓடுது. வாங்க இப்போ வந்து பாதாம் பால் குடிக்க போகிறோம், குடிக்கலாம் வாங்கு. பார்த்து அப்படியே ஊந்துட போகிறேன் எங்கேயாவது போய். கைஸே, பாதாம் மில்க் குடிக்கலாம்னு வந்தோம், ஆள் இல்லை, ஆனால் நாங்களே எடுத்து போட்டு நாங்கள் கிளம்புறோம். இங்கே பாருங்க, இது பேர் வந்து மொகு மொகு. எடுத்து போட்டு கிளம்பிடலாமா? ஆ.
இங்க ஒரு தாத்தா இருப்பாரு, வரும்போது பார்த்தேன், காணோம் அவரு.
இப்போ இந்த ஆட்டம் எப்படி ஆடுறதுன்னு மூணு பேர் யார் ஃபஸ்ட்டு மைண்டு எப்படி இருக்குது உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம். யார் மூணு பேர் யார் ஃபஸ்ட்டு சொல்கிறீங்க பார்க்கலாம். இதோ.
ஐயோ சினுங்கிறானே.
ஆய் ஒரு தடவை போயிட்டு வாங்க. என்னது இது?
காஞ்சனாவா?
காய்ச்சலா காய்ச்சலாக்கு சீக்கு வந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
வாங்க உட்காருங்க.
அப்புறம் காஞ்சனா ஒன்னு.
காஞ்சனா டூவா?
ஆ காஞ்சனா டூ.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
கைஸ் அந்த டிராகன் ரைடு போகலான்னு இந்த ரோலர் கோஸ்டரு கேட்டாக்கா நூறுரூபாவா கைஸ். நான் என்னமோ நாற்பது ரூபா இருக்கும் அறுபது ரூபா இருக்கும் போகலான்னு பார்த்தா நூறுரூபான்ட்டாங்க. இது நான் ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிடுவேன். இந்த கிளவி கிளவரை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு ரைடுக்கு என்னால் போக முடியல. தனியாக போகிறதுல இது என்ன ஒரு சந்தோஷம். குடும்பத்தோட வந்தால் குடும்பத்தோட போகணும். குடும்பத்தோட போகிற மாதிரியா இருக்குது. எங்கேயும் வர மாட்டாங்க. எதுல இதுல இதுல என்ன கைஸ் இருக்கு? இதுல கூட வர மாட்டாங்களா மேடம்? அதுல கூட வரதுக்கு பயம் பயம். பயந்தாங்கோலி பகடா கைஸ் இது. எல்லாரும் கமெண்ட்ல பயந்தாங்கோலி பகடான்னுங்க. கைஸ் இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா பாகுபலி சாப்பிட போகிறோம். போய் ரைட்லாம் பார்த்துட்டு வந்தோம். ரைட்லாம் நூறுரூபான்றாங்க. அதெல்லாம் போகிற மாதிரி இல்லை. வந்து சரி நூறுரூபான்றாங்களே வந்து பாகுபலி சாப்பிடலாம் ஒரு ஐம்பது ரூபா இருபது ரூபா இருக்குன்னு பார்த்தா இது எவ்வளோ இது
One twenty eighty.
One twenty eighty நூறு நூற்றி இருபது ரூபா விற்கிறாங்க. அந்த அமௌண்ட்டு கேட்டோடனே சாப்பிட்ணுன்றது கூட போயிடுது கைஸ். வாழ்க்கைனா அதான் போலப்பா.
நல்லா இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே வாங்க பாகுபலி சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம். ஏதோ ஒன்று காளான் கிரேவி மாதிரி இருக்குது. நூற்றி இருபது ரூபாய்க்கு வர்த்து கிடையாது.
எதுக்குமா இந்த வெள்ளை பேப்பர் கொடுத்துருக்க?
இன்னைக்கு சரஸ்வதி பூஜை படிங்க எல்லாரும். ஏபிசிடி எழுது.
ஏபிசிடி ஸ்டா ஸ்பெல்லிங் எப்படி எழுதணும்? ஸ்டார்டிங்கு
தெரியாது. ஏபிசிடின்னு எழுது.
ஏ ஏபிசிடி ஸ்டார்டிங் என்னது ஏஞ்சா?
கைஸ், bloopers வீடியோல வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது முதல் ஆளா நம்மளா தான் கைஸ் இருக்க முடியும். கைஸ், நம்ம வந்து vlog எடுக்கலாம்னு பொருட்காட்சி போயிருந்தோமா, அங்க போய் பார்த்தா ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கைஸ். என்னன்னா அந்த பொருட்காட்சி ஃபுல்லாவே வந்து சினிமா பாட்டா போட்டு வச்சிருந்தாங்க கைஸ். பேச பேச ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது கைஸ். ஃபுல்லா வாய்ஸ் எல்லாம் இறைச்சலா இருந்தது. அப்புறம் காப்பி வேற குத்துருவாங்களா, அது வேற ஒரு பயம். அதனால அங்க வீடியோவே ஒழுங்காவே எடுக்க முடியல கைஸ். அதனால இந்த vlog போடலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு அப்படியே தள்ளி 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 போய் சரி ப்ளூப்பர்ஸா போட்டுடலாமேன்ட்டு போட்டுட்டேன் கைஸ். அந்த அந்த பாவு பஜ்ஜிலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் அங்கே வந்து டெல்லி அப்பளம் இருந்தது, காலிஃப்ளவர் பக்கோடாலாம் நல்லா சுட சுட போட்டு தந்தாங்க கைஸ். அப்படியே சுட சுட சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன என்ன ஐட்டம்னால கொஞ்சம் திகட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எந்த ரைடுமே போல, பேய் வீடு கூட போகலாம்னு நினச்சோம் கைஸ். எனக்கு தனியாக போகிறதுக்கு பயம். இந்த பூமர் அங்கிள் பூமர் ஆண்டியை கேட்டால் அவங்களும் வர மாட்டாங்க. நான் எப்படி தனியாக போய் மாட்டிக்கிறது அந்த இருட்டில்? அதனால அதுவும் போல கைஸ் நாங்க. அதுக்கப்புறம் vlog எடுக்க முடியல, பேய் வீடு எங்கேயுமே போக முடியல. சரி நம்மளை சாந்தம் படுத்துறதுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலான்னு நாங்க மூணு பேரும் ஜாலியா ஐஸ்கிரீம் நல்லா வாங்கி சாப்பிட்டோம் கைஸ். அதுக்கப்புறம் vlog எடுக்கலான்னு போன இடத்துல தான் மக்கார் ஆயிடுச்சுன்னா, சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு பைக் எடுக்கலான்னு பார்த்தா பைக் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அப்பா பைக் ஸ்டார்ட் ஆகலையா, அவர் மிதி மிதின்னு மிதிக்கிறாரு, ஆனே ஆக மாட்டேங்குது. அது ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ கிளம்பி வீட்டுக்கு வந்தோம் கைஸ். வீட்டுக்கு வந்து ஒரு அட்ராசிட்டி நடந்தது, அதை பாருங்க கைஸ். கைஸ் கைஸ் உங்க யாருக்கும் தெரியாத ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, அண்ணன் எனக்கு ஃபோன் சர்ப்ரைஸ் பண்ணான்னு ஒரு vlog போட்டிருப்போம்ல, அந்த vlogல அதுல ஒரு சீக்ரெட் ஒன்று இருக்கு. அது நிறைய பேர் கண்டுபிடிச்சிக்கலாம், சில பேர் கண்டுபிடிக்காம இருக்கலாம். அது என்னன்ட்டு லாஸ்டா ரிவீல் பண்றேன் பாருங்க.
புல் அரிக்குது இங்க காட்டு காட்டு காட்டு. வேற கைஸ், புல்லு அரிக்குது அம்மாக்கு. அது பாட்டு
தெரியுது ஏதாவது ஜூம் பண்ணாதான் தெரியும்.
இரு இரு. Subscribe to lovelyyprakash channel. நானும் கடையில் தான் இருக்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க.